தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனல்ல நிறைய உறவுகள் பாக்குறீங்க. பார்க்கக்கூடிய இந்த உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவை தரும். இன்றைக்கு இந்த காணொலியில அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டது குறித்தும் அதை செய்த அந்த கையவன் குறித்தும் தான் இந்த காணொலியில நம்ம பேச இருக்கோம். பொதுவாகவே திமுக ஆட்சிக்கு வந்தா கட்ட பஞ்சாயத்து அதிகமாகும், ரவுடிசம் அதிகமாகும், இதெல்லாம் வந்து பழைய கால வரலாறு. ஆனா இப்ப திமுகவுடைய லேட்டஸ்ட் வெர்ஷன் எப்படி அப்படின்னா, போதை பழக்க வழக்கங்கள் பெருகி இருக்கு. கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு போதை மருந்து புழக்கம் வந்து பெருகி இருக்கு. அதன் காரணமாக நிறைய பாலியல் குற்றங்கள் நடைபெறுது. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நீதிமன்ற வளாகத்திலேயே கொலை நடக்குது, மருத்துவமனைக்குள்ளேயே மருத்துவரை கொலை பண்ற கொடூரம், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை கொல்ற இந்த கொடூர சம்பவங்கள் இதே போன்று நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு முன்புலாம் பாத்தீங்க அப்படின்னா வட மாநிலங்கள்ல தான் இது மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருப்போம், பார்ப்போம், செய்தித்தாள்கள்ல படிச்சிருப்போம். ஆனால் அதெல்லாம் இப்ப தமிழகத்திலேயே வந்து சர்வ சாதாரணமா நடக்குது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்று வாய் சவாலால் விட்டுட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இன்றைய நிலைமை இருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல ஒரு மாணவி தன்னோட படிக்கக்கூடியவர் 3ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய அந்த மாணவரோடு இருக்காங்க. அப்படி பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த வேளையில அங்கே பிரியாணி கடை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த நபருடைய பெயர் நபர் இல்ல, ஒரு பிரியாணி கடை வைத்திருக்கக்கூடியவன் காம கொடூரன் அப்படின்னு சொல்லலாம். அவனுடைய பேர் வந்து ஞானசேகரன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாருங்க எப்படிப்பட்ட பேரு, ஞானசேகரன். ஞானம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா இது மாதிரி கேடுகட்ட வேலையை செய்வானா? இப்ப இவனை இதே மாதிரி செய்ய தூண்டியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா போதை, நிறைந்த போதையில தான் இது போன்ற செயல்கள், இது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்குது. இதற்கு காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா அரசுதான். எப்படி இந்த கற்பழிப்புக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க வந்து எதுவா இருந்தாலும் நீங்க வந்து ஒரே திமுக குறை சொல்வதிலேயே குறிக்கோளா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
போதை பழக்க வழக்கங்கள் பெருகுவதை தடுக்க வேண்டும். அந்த போதை மாத்திரைகள், அந்த எந்த வடிவில போதை இருந்தாலும் அதை வந்து இந்த மாநிலத்துக்கு வர விடாம கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டிய இந்த அரசு பொறுப்பேற்றதுல இருந்து பார்த்திருப்பீங்க, மெத்து அப்படிங்கிற அந்த போதைப் பொருள் அதனுடைய பேர்லாம் வந்து இப்ப இந்த திமுக ஆட்சியில தான் நிறைய பேருக்கு தெரியுது. இப்ப போதைப் பொருள் பாத்தீங்க அப்படின்னா மிக சர்வசாதாரணமாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இவங்கதான் அதிமுக ஆட்சியில குட்காவை பாக்கெட்ல போட்டு சட்டமன்றத்துல போராட்டம் செய்த மக்களுக்காகவே போராடுறதுக்கு அவதாரம் எடுத்துட்டு வந்த மாதிரி இவங்க போராடுவாங்க. எப்போ எதிர்கட்சியா இருக்கும் பொழுது மக்கள் போராளிகளாக மாறிவிடுவார்கள் திமுகவினர். இவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மக்களுக்காகவே குரல் கொடுக்க வந்தவர்கள் போல அந்த கத்து கட்டுவாங்க. வானத்துக்கும் பூமிக்கும் தயத்தக்க தயத்தக்கன்னு குதிப்பாங்க. இவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஊடகங்கள் அனைத்தும் மக்கள் பிரச்சனையை பேசும். ஆனால் இன்று நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீடியாக்கள் இந்த விஷயத்தை பெருசுபடுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. அப்ப மீடியாக்களை கட்டுப்படுத்துவதன் மூலமாக கருத்து சுதந்திரத்தை இவங்க தடுக்கிறாங்க. இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா, மீம்ஸ் போடுறவன், யூடியூப்ல பேசுறவன், இவனைதான் வந்து மிகப்பெரிய மாபாதக செயல்கள் செய்யறவன் மாதிரி, மிகப்பெரிய குற்றவாளி மாதிரி அவங்கள வந்து வழக்கு போடுறது, அவங்கள கைதுபடுத்துறது, சிறைப்படுத்துறது, இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. கருத்து சுதந்திரம் என்பது இந்த ஆட்சியில் இல்லவே இல்லை. ஆனால் இவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கருத்து சுதந்திரம் அப்படின்னு பேசுவாங்க, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குரல் கொடுப்பாங்க. இதுக்கு முந்தைய அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சி சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு கேடுகட்ட ஆட்சி, அதுக்கு பொள்ளாச்சியே சாட்சி, பொல்லாத ஆட்சி பொல்லாத ஆட்சியே சாட்சி அப்படின்லாம் வந்து டைலாக் விடுவாங்க. ஆனா இவங்க ஆட்சியில இருக்கும் போது மீடியாக்கள் யாரும் பேசக்கூடாதாமா. பாதிக்கப்பட்ட பெண்ணு அவங்க வந்து ரொம்ப துணிச்சலா முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் அவர்களுடைய தரவுகளை வந்து வெளியிடுறாங்க. இது வந்து எந்த விதத்துல நியாயம்? இது ஒரு கேவலமான செயல் இல்லையா? ஒரு பெண் வந்து நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி துணிச்சலா வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவர்களுடைய அந்த ரகசியங்கள் பாதுகாக்கப்பட வேணும். அவங்க பேரு, அவர்களுடைய தந்தை பேரு, அவர்களுடைய தொலைபேசி எண் உள்பட இதெல்லாம் யாரு வெளியே விட்டது? அது மட்டும் இல்லாம இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் மீது பழி சுமத்துவதையே வந்து ஒரு வேலையா வச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பிரியாணி கடையை வச்சிருக்கக்கூடிய அந்த ஞானசேகரன் அப்படிங்கிற அந்த கயவன் இருக்காங்க இல்லையா, அந்த காம கொடூரன், அந்த காம கொடூரன் வந்து இந்த பெண்கிட்ட வந்து அத்துமீறுறான். அப்படி அத்துமீறும் பொழுது ஒரு போன் போட்டு இந்த சாருக்கு நீ வந்து இணக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். எவன் அந்த சாரு, எவன் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து முக்கியமா கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த அளவுக்கு இவனுக்கு துணிச்சல் வருது அப்படின்னா இவனுக்கு பின்னணியில யாரு இருக்கா?
இதற்கு திமுகவினர் அமைச்சர் உள்பட முட்டு கொடுப்பதை வந்து நம்ம பார்க்க முடியுது. அவங்க வந்து எங்க கட்சிக்காரன் கிடையாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் கூடவும், மா சுப்பிரமணியம் அமைச்சர் அவர்கள் கூடவும், மற்ற திமுக மிகப்பெரிய ஆளும் வர்க்கத்தின் கூடவும் அவன் வந்து புகைப்படம் எடுத்த காட்சிகள்லாம் இருக்கு. இதற்கு இவங்க கொடுக்குற முட்டு இருக்கு இல்லையா, யாரு வேணாலும் அமைச்சர் பக்கத்துல போய் போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி யாரு வேணாலும் போய் புகைப்படம் எடுக்கலாம் அப்படின்னா காவல்துறையும் உளவுத்துறையும் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வி வருமா இல்லையா? மேற்கு வங்கத்துல அந்த மருத்துவ மாணவிக்கு அது மாதிரி இந்த பாலியல் வன்கொடுமை செய்தவங்க இருந்ததுக்கு இங்க இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் மிகப்பெரிய விவாதத்தை எடுத்தாங்க, மிகப்பெரிய பேசுபடு பொருளானாங்க. அதாவது பெண்ணினத்தையே காக்க வந்த காவலர்கள் மாதிரி கத்துனவங்க எல்லாம் இன்னைக்கு எங்க போயிட்டாங்க? வாய்மூடி மௌனிகளாக இருக்காங்க. இவங்க எதிர்கட்சியா இருக்கும் போதெல்லாம் மக்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு வீரம் வந்துடும். ஆளுங்கட்சியா இருக்கும் போது ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு கட்சிகளுக்கு அப்படியே மயில் விறகால் வருடுவது போல இவங்க வந்து இந்த அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கறதா வெளியே சொல்லுவாங்க. இதுல மிகப்பெரிய கூத்து என்ன அப்படின்னா, இந்த கற்பழிப்பு சம்பவத்தை ஈடுபட்டவனை கைது செய்யணும். கைது செய்து இவனை வந்து புலன் விசாரணை செய்து இவனுக்கு பின்னணியில யார் இருக்கா, யார் யாரெல்லாம் இருக்கா, அந்த சார்னு சொல்லக்கூடிய அவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க வேண்டிய காவல்துறை மக்கள்கிட்ட இந்த பிரச்சனையை நீட்டு போக செய்வதற்காக, இதனுடைய வீரியத்தை குறைப்பதற்காக பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டாரு, மாவு கட்டு போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்புற வேலையை தான் பாக்குறாங்க. அந்த பெண் வந்து துணிச்சலா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த எஃப்ஐஆர் அதுல இருக்க டீட்டெயில்ஸை யாரு வெளியிட்டா, அந்த வெளியிட்டவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படணும். இந்த கற்பழிப்பு சம்பவத்தில் ஏற்பட்ட இந்த காமுகனுக்கு மிகப்பெரிய தண்டனை வழங்கணும். இவருக்கு பின்னணியில யார் இருக்கா, யாருடைய தூண்டுதல்ல, யாருடைய தைரியத்துல இவன் செயல்படுறான் அப்படிங்கிறது கண்டறிந்து இதுக்கு யார் யாரெல்லாம் காரணமா இருக்காங்களோ அவர்கள் அனைவருக்கும் தண்டனை வழங்க வேண்டும். அதை விட்டுட்டு சும்மா அந்த திமுக ஆட்சிக்கு முட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண் மீது இவங்க வந்து களங்கம் கற்பிக்கிறத வந்து முதல்ல நிறுத்த வேண்டும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல அந்த பெண் வந்து யாரும் போன்ல எல்லாம் பேசல, அது வந்து அந்த பெண் வந்து பொய் சொல்லுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, ஒரே ஒரு பெண் தான் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய இவர்களே வந்து சொல்றாங்க. அந்த ஞானசேகரன் என்பவன் மீது 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. அது வந்து நிச்சயமா காவல்துறையினருக்கும் தெரியதான் செய்யும். இப்படி தெரிந்திருந்தும் அவனுக்காண்டி வக்காலத்து வாங்குவது ஏன்? இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெக்கத்தின் உச்சம் வந்து ரொம்ப கேவலமானது. ஏன் அந்த பெண்ணுடைய அந்த காதலன் வந்து அவனை காப்பாத்தாம போயிட்டான்? ஒரு பல்கலைக்கழகத்துல படிக்க வர பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரோட கடமை? யாரை நம்பி அனுப்புறாங்க? பல்கலைக்கழகம் உள்ள சிசிடிவி கேமரா வேலை செய்யல. அதெல்லாம் எவ்வளவு கேவலமா இருக்கு. தலைநகர்ல இருக்கிற ஒரு பல்கலைக்கழகம், மிக புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகம், அதுல இருக்கிற வளாகத்துல சிசிடிவி வேலை செய்யல அப்படிங்கிறது இது வந்து இந்த அரசுக்கு வந்து பெருமையை தேடி தருமா?
அந்த பாதிக்கப்பட்ட பெண் மீதே வந்து களங்கம் சுமத்துறாங்க. அப்படி அந்த களங்கம் சுமத்துற அவங்கள்ட்ட வந்து நம்ம கேட்கக்கூடியதுதான், அவங்களா இருந்தாலும் சரி, இந்த திமுக அரசுக்கு முட்டு கொடுக்குறாங்க இல்லையா, 6 மணி நேரத்துல வந்து கைது பண்ணிட்டாங்க, மாவு கட்டு போட்டாங்க, அது பண்ணாங்க இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு எவனெல்லாம் இதுக்கு முட்டு கொடுக்குறானோ அவங்களுக்கு இது எல்லாத்தையுமே நான் கேட்க வேண்டிய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். இதே இந்த பாதிக்கப்பட்ட சகோதரி உங்களுடைய தங்கையாக இருந்தால், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்தால் இப்படிதான் முட்டு கொடுப்பீங்களா? கொஞ்சம் கூட மனசாட்சி வேணாமா எந்தெந்த விஷயத்துக்கு முட்டு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு? எதற்கெடுத்தாலும் அரசை குறை சொல்வதிலேயே இருக்கிறார்கள், அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அரசியல் பண்ணலையா? இதை வந்து அரசியலாக்குறாங்க. இப்ப அரசியலாக விடாம நீங்களே வந்து நடவடிக்கை எடுங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வழங்குங்க. இதே மாதிரி சம்பவத்தை செய்த அந்த காமுகனுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுங்க. அந்த தண்டனை வந்து இனி வந்து எவன்லாம் இது மாதிரி செய்யணும்னு நினைக்கிறானோ அவன் அனைவருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தணும். அது மாதிரி நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களை பாராட்டுறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அதை விட்டுட்டு இவனுக்கு பின்னணியில யாரு இருக்கா, அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல திருவேங்கடத்தை கொலை பண்ணிட்டு அவன் பின்னாடி யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் காப்பாத்தினாங்களோ அதே போல ஒரு வேலையை பண்றாங்களோ அப்படிங்கிற ஐயம் இருக்கு. இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நிச்சயமாக நீதி வழங்க வேண்டும். தமிழக காவல்துறை இதை வந்து நியாயமா விசாரிக்கணும். ஒருவேளை நியாயமா விசாரிக்கல அப்படின்னா சிபிஐ மூலமாக இதை விசாரிக்க வேண்டும். விசாரித்து புலன் விசாரணை செய்யணும். இவனுக்கு பின்னாடி யார் இருக்கா, எந்த தைரியத்துல இதே மாதிரிலாம் பண்றான் அப்படிங்கிற உண்மையை வெளிக்கொண்டு வர்றது மட்டுமல்லாமல் மிக கடுமையான தண்டனை வழங்கினால் மட்டும்தான் இது போன்ற செயல்கள் தடுக்கப்படும். இதை கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வருகிற செவ்வாய்க்கிழமை மகளிர் பாசறை சார்பாக மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்காங்க. இதுவே கடைசி, இதுவே முழுக்க முழுக்க கடைசியாக இருக்கணும். இனி எந்த ஒரு பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய விருப்பம். மீண்டும் சந்திப்போம் முறைகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.